எல்லோருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் செந்தில்குமார். இந்த பதிவை ஈரோட்லேருந்து உங்களுக்கு போடுறேன். 15th September வந்து last deadline for file your income tax return. இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை 15th செப்டம்பருக்குள்ளே நீங்கள் ஃபைல் பண்ணலினா என்னென்ன விளைவுகள் ஏற்படும், என்னென்னா நமக்கு லாஸ் ஆஃப் Benefits என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் போட போகிறேன். 15th September வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. மோரார்லெஸ் ஒரு 10th, before 10th, 5th or 10த்துக்குள்ளே complete பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வர் ப்ராப்ளம் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட உங்கள் ரிட்டர்ன் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் லாஸு, உங்களால் உங்களோட லாஸ் ஏதாவது இருந்தால் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் டியூ டேட்டுக்குள்ளே ரிட்டர்ன் ஃபைல் பண்ணால் தான் ரிவைஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அப்டேட்டட் ரிட்டர்ன் தான் ஃபைல் பண்ணணும். 100 ரூபா டேக்ஸ்னா 125 ரூபா, 25% எக்ஸ்ட்ரா டேக்ஸ் கட்டுற மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு தடவை டியூ டேட்டுக்குள்ளே நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா 154 செக்ஷன் படி நீங்கள் ரெட்டிஃபிகேஷன் ரிட்டர்ன் 4 வருஷத்துக்கு பண்ண முடியும், ரிவைஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியும் டிசம்பர் வரைக்கும். இந்த ஆப்ஷன்லாம் நீங்கள் இழந்துருவீங்க. மூணாவது பாயிண்ட், உங்களுடைய லாஸஸை செட்டப் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்கள் இழந்துருவீங்க. In the mean time old ரிஜிமா new ரிஜிமா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஓல்டு ரிஜிம் நியூ ரிஜிமை சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனே கிடைக்காது. ஆஃப்டர் டியூ டேட்டுக்கு அப்புறம் எது which ever is பெனிஃபிஷியலுங்கிறத உங்களால் அனலைஸே பண்ண முடியாது. அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு இழந்துருவீங்க. இந்த லாஸ்ட் பாயிண்ட் நீங்கள் சொல்ல வேண்டியது, 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் பெனால்ட்டி கட்டி தான் நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணுங்கிற கம்பல்ஷனுக்கு போயிடுவீங்க. அதனால உங்களோட ரிட்டர்னை கண்டிப்பாக டியூ டேட்டுக்குள்ளே ஃபைல் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஒரு செப்டம்பர் 5th to 10த்துக்குள்ளே உங்கள் ஆடிட்டர்கிட்ட சொல்லி ஃபைல் பண்ணிக்கோங்க. கடைசி நேரத்தில் அவங்களும் பிஸியாக இருப்பாங்க. யாருக்கு ஃபைல் பண்ணுறது, எத்தனை ரிட்டர்ன் ஃபைல் ஆகுறது, ஹப்பில் ப்ராப்ளம் ஆகும், சர்வரில் ப்ராப்ளம் ஆகும். அதனால் தயவு செஞ்சு உங்களோட ரிட்டர்னை அப்டேட்டட் ரிட்டர்னுக்கு போகாமல் ரெகுலர் ரிட்டர்னில் உங்களை வச்சுக்கிறதுக்கு கம்பல்சரி 15th September தான் due date. Before 10th, before 5th உங்களோட ரிட்டர்னை ஃபைல் பண்ணிக்கங்க. இந்த பெனிஃபிட் எல்லாத்தையும் லூஸ் ஆகாமல் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. இந்த பதிவை உங்களுக்காக போடுறது ஆடிட்டர் செந்தில்குமார் ஃப்ரம் ஈரோடு. இந்த பதிவை உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆடிட்டர்கிட்ட உங்களோட ரிட்டர்னை டியூ டேட்டுக்குள்ளே ஃபைல் பண்ணி தர சொல்லி அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி நீங்கள் பார்த்துக்குங்க. டியூலி வெரிஃபை பண்ணி ஓடிபி சொல்லி வெரிஃபை பண்ணி வாங்கிக்கங்க. ஆடிட்டை வாட்ஸ்அப்பில் ஃபைல் பண்ண காப்பியை வாங்கி நீங்கள் செக் பண்ணிக்கிங்க என்ன ஃபைல் பண்ணியிருக்காங்கங்கிறது. ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி 3 இன்ஃபர்மேஷனை அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களான்னு கேளுங்க. உங்கள் ஆடிட்டர்கிட்ட ஃபைல் பண்ணதுக்கப்புறம் ஃபைல் பண்ண அக்னாலஜ்மெண்ட் மட்டும் கேட்காதீங்க.
டிஏஎஸ் கொடுங்கன்னு கேளுங்க. டிரான்சாக்ஷன் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் எனக்கு எடுத்தீங்களா சார்னு கேளுங்க. ஏஐஎஸ் ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் எனக்காக எடுத்தீங்களா சார்னு கேளுங்க. 26AS கொடுங்க சார்னு கேளுங்க. இது 3 காப்பியோட சேர்த்து தான் உங்கள் இன்கம் டேக்ஸ் பேப்பரை நீங்கள் வாங்குங்க. உங்களுக்கு அது புரியுதோ புரியலையோ நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. அதை அவர் உங்களுக்கு அனுப்புனாருன்னா உங்களுக்கு அனுப்பும் போதே அவர் அதை பார்ப்பார். அப்படின்னா பிஃபோர் ஃபைலிங்கே நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும். ஒரு ரஃப் கொடுத்துட்டு எனக்கு ஃபைல் பண்ணுங்க சார், ரஃப் உங்களுக்கு அனுபவம் இருக்குதோ இல்லையோ, அதை பற்றி நாலேஜ் இருக்கோ இல்லையோ, இந்த ரஃப்ல இதெல்லாம் வச்சு அட்டாச் பண்ணி கொடுங்க சார், ஒரு தடவை நான் பார்க்குறேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு கொடுக்கணுங்கிற நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பார்க்குறீங்க, இல்லை நீங்கள் யாருக்கு மூலமாச்சும் நீங்கள் பார்க்க போறீங்கன்னு தெரியறது மூலமாகவாச்சும் அவர் பார்ப்பாரு. அதன் மூலம் உங்களுக்கு குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த குவாலிட்டியை நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்க உங்கள் ஆடிட்டருக்கு, அந்த குவாலிட்டியை நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கிங்க. டியூ டேட்டுக்குள்ள உங்கள் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுங்க. இந்த பதிவை போடுறது.